பிரியமானவர்களே, பணம் எங்கிட்ட இருந்து வரும்னே தெரியாது. அந்த அளவிற்கு நிறைய செல்வத்தை, நிறைய பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் வந்து பொருளாதாரத்தை பொருளாதாரம் சம்பந்தமாக திக்ர்களை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் மொத்தம் ஆறு சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஆறு விதமான திக்ர்களை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர்கள் மட்டும் போதும், நம்மினுடைய வாழ்வில் நாம் மிக விரைவில் பணக்காரர்களாக மாறிவிடலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் எப்போதெல்லாம் பொருளாதாரம் செல்வத்தில் பிரச்சனை ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஒவ்வொரு சஹாபாக்களாக வந்து கேட்பாங்க ரசூலுல்லாட்ட. அந்த நேரத்தில் ஒவ்வொரு சஹாபாக்கள் கேட்கும்போது நபி அவர்கள் வெவ்வேறு திக்ர்களை கற்றுக் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட வெவ்வேறு திக்ர்கள் பல கிதாபுகள்ல இருந்து நாம் எடுத்து கொண்டு வரப்பட்டிருக்கோம். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த ஒரு திக்ர் போதும், நீங்கள் மிக விரைவில் செல்வந்தர்களாக மாறிவிடுவீர்கள். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நம்ம எங்கிட்டு திரும்பினாலும் பணம். நம்மினுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னாலும் பணம், நம்மினுடைய ஆசைகள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னாலும் பணம், இப்போ சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் அப்படின்னாலும் பணம், வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டும்னாலும் பணம். இப்படி நம்ம எங்கிட்டு திரும்பினாலும் எண்டு என்னன்னா பணம் தான். அப்படிப்பட்ட பணம் நம்மை தேடி வர வைக்கக்கூடிய திக்ர் தான் இந்த ஆறு திக்ர்கள். இந்த ஆறு திக்ர்களை எப்போதெல்லாம் ஓத வேண்டும்? இந்த ஆறு திக்ர்கள் என்ன அப்படின்னா, நபி அவர்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களை கேட்பாங்க ஒவ்வொரு நேரத்தில். பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட, பணத்தில் பரக்கத்து ஏற்பட கற்றுத்தாங்க திக்ர் ஏதாவது சொல்லுங்கள், அமல் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அந்தந்த நேரங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கு ஒவ்வொரு ஸ்பெஷல் துவா சொல்லி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஆறு சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஆறு விதமான திக்ர்கள். இன்ஷால்லா இந்த திக்கரை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னா, நீங்கள் எப்போதெல்லாம் பண சிரமம் ஏற்படுதோ, பணப்பிரச்சனை ஏற்படும்ல, இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு கடனை அடைச்சாகணும், நம்மள்கிட்ட பணம் இல்லை, இந்த ஒரு நேரத்தில் பண தேவை இருக்குது நம்மளுக்கு, இப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ இந்த ஆறு திக்கர்களை மட்டும் நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும், உங்களுடைய பண தேவையை அல்லாஹ் தாலா அந்த இடத்துல உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆறு திக்கர்களில் முதல் திக்ர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா கனியு யா அல்லாஹு அகனினி பி ஃபலுலிக அம்மன் சிவாக். இரண்டாவதாக அல்லாஹுல் லத்தீஃபும் பி இபாதிஹி எருசுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். மூன்றாவதாக அல்லாஹும்ம அக்சிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அஅத்தைதனி. நான்காவதாக அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபலுலிக அம்மன் சிவாக். ஐந்தாவதாக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஅலி ஃபித்தாரி வ பாரிக்லி ஃபிர் ரிஸ்கி. ஆறாவதாக ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகின்னா அதாபன்னார் என்ற இந்த ஆறு திக்ருகள். இதை மட்டும் உங்களுடைய லைஃப்பில் எப்பெல்லாம் உங்களுக்கு பணப்பிரச்சனை ஏற்படுதோ, எப்பெல்லாம் பணத்தில் நெருக்கடி ஏற்படுதோ அப்போதெல்லாம் போதுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் பண உதவி உங்களுக்கு அல்லாஹ் தஆலா செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமமான நேரத்தில் நம்ம அனைவரும் இந்த ஒரு அமலை செய்வோம். நம்ம அனைவரினுடைய செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.